ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உதயசூரியன் கடற்கரை, வல்வெட்டித்துறையில் இருக்கிற உதயசூரியன் கடற்கரையில் இந்த பட்டப்போட்டி, தைப்பொங்கல் அன்றைக்கு நடைபெற்ற பட்டப்போட்டி வீடியோக்களை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோக்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. அங்கே வல்வெட்டித்துறை இளைஞர்களால் இப்படியான விசித்திரமான வினோதமான பட்டங்கள் உருவாக்கப்பட்டு அது வந்து விமானத்தில் பறக்கப்பட்டிருக்கின்றது. எப்படியெல்லாம் இந்த பட்டம் இருக்குன்னு பாருங்க. வல்லரசையே திரும்பி பார்க்க வைத்த இந்த வினோதமான பட்டங்கள்னு சொல்லி சொல்லலாம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. எல்லாம் ஆகாயங்களில் பறக்கைக்குள்ள உண்மையாக நல்லா இருக்கும். வெவ்வேறு இடங்கள்ல இருந்து நிறைய பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கினம் இதை பார்வையிடுறதுக்காக. இந்த பட்டம் வந்து இந்த தைப்பொங்கல் அன்றைக்கு தான் இந்த பட்டம் எல்லாமே விடுவினம் பறக்கிறதுக்காக. அந்த வீடியோவை தான் இன்றைக்கு நான் ஒரு கொஞ்சம் காணொளிகளாக வந்து எடுத்திருக்கிறேன், பாருங்க.
7 சாத்தானின் தாக்குதல். இந்த விமானம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. வரப்போகும் மூன்றாம் உலக மகாயுத்தத்தை சாராம்சமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த தானியங்கி விமானத்தின் தாக்குதல் மிக கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே.
இப்படியான விசித்திரமான வினோதமான பட்டங்களை நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நிறைய ஊர்களில் இருந்தெல்லாம் இதை பார்க்குறதுக்காகவே மக்கள் வந்து நிறைய பேர் வந்துருச்சுன்னா இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நாங்கள் வந்து நிறைய வீடியோ வந்து எடுக்கையில் ஒரு கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்திருக்கிறேன், பாருங்கோ. நிறைய பேர் நிறைய யூடியூபர்ஸ் வந்து போட்டிருக்கணும். நீங்கள் விரும்பினா அந்த சேனல்கள்லையும் போயிட்டு நீங்கள் வீடியோக்களை வந்து பார்த்துக்கொள்ளலாம்.
பட்டம் அது அம்மா
எல்லாருக்குமே இது ஒரு அதிசயமான ஆச்சரியமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. இப்படி எல்லாமே பட்டம் கட்டலாமா, இப்படியெல்லாம் பட்டம் ஏறுமான்னு சொல்லி ஒரு பெரிய ஆச்சரியம்தான். உங்கள் எல்லாருக்கும் எங்கள் சார்பாக இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம்.
ஐயோ ஐயோ
சொல்லுங்க, ஹாப்பி
ஹாப்பி தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
தைப்பொங்கல். ஓகே, எങ്ങനെ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பட்டக்கார்.
இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். Bye bye.